நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் kubendiran அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜியோட மனுவை இன்னைக்கும் ஆனந்த வெங்கடேஷ் தள்ளுபடி பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இதே மாதிரி மனுக்கள் தள்ளுபடி பண்ணிட்டு போறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதான் கள யதார்த்தம்னு நினைக்கிறீங்களா?
கலை யதார்த்தம் என்ன இருக்குது? முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருக்கார் அஜித் பவார். அசாமோட இமா பிஸ்வா பிஸ்வாஸ் வந்து முதலமைச்சராக இருக்கார். காங்கிரஸில் இடி கேஸில் மாட்டினவர். அசோக் சவான் ஆதர்ஷ் வீட்டு வசதி வழக்கில் சிக்கியவர் இடியில். காங்கிரஸ் வந்து பாஜக போயிருக்காரு. அவங்களாம் வெளியில் இருக்காங்களா சுதந்திரமா? உங்களுக்கு ஆகாத கட்சி திமுக, அவ்வளோதான். இடி வந்து மனு மேலே மனு போட்டு கொடுக்காதீங்க, தம்பி தலைவராக இருக்கிறார், ஒரு காரண காரியம் இருக்கும், அது வந்து நீதிமன்ற சட்டத்துக்கு உட்பட்டது. பட் வந்து அவர் வந்து ராஜினாமா செய்தால் கூட
ஆ ராஜினாமா செஞ்சுட்டாருல்ல, அதுக்கப்புறம்
நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம், அவர் வந்து ஒரு சக்தி வாய்ந்த பதவியில் இருக்கிறார், சாட்சியை கலைத்து விடுவார், இப்படிலாம் சொல்லி தான் இடி வந்து ஃபைல் பண்ணாங்க. இப்போ தான் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாரே, இருந்தும் விட மாட்டேங்கிறாங்க.
ம்
அது நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும்.
மணிஷ் சிசோடியாக்கு வாரத்துல ஒரு முறையாவது மனைவியை பார்க்கறதுக்கான ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க பண்ணி அதை கூட இவருக்கு எந்த ஒரு லிபரலையும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு அழுத்த திருத்தமா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இதில் வந்து நீதிமன்றங்கள் வந்து சில விஷயங்களை முடிவு செய்யலாம். ஆனால் இதில் வந்து மத்திய அரசு ஒன்று மிகப்பெரிய தடையாக இருக்குது. இடி இடி வந்து என்ன சொல்ல, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும், மெயின் கேஸ் முடிகிற வரைக்கும் இவர் வெளியே விட்டால் சிக்கலாயிரும். விசாரணையே இன்னும் தொடங்கலை, விசாரணையே தொடங்கலை மெயின் கேஸில். இன்னும் இதில் ஜாப் ராக்கெட் கேஸில் வேலையை வாங்கி தருவதாக சொல்லப்பட்ட மோசடி வழக்கில் இன்னும் இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லை. தொள்ளாயிரம் வழ சாட்சிகள் சேர்க்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி ஆந்திர பிரதேசத்தில் வழக்கு இருக்குது ஜெகன்மோகன் ரெட்டி மீது. அந்த வழக்கெல்லாம் எவ்வளோ தடை இருக்குது, முதலமைச்சராக தொடர்ந்து கொண்டிருக்கார். பதிமூணு சிபிஐ கேஸ் இருக்குது. அவர்
அவர் அதனாலதான் கூட்டணி வைக்க முயற்சி பண்றாரோ?
கூட்டணியே இல்லை, அவர் வந்து அவர் முதலமைச்சராக இருக்கார்.
இல்ல இப்ப கூட்டணி வைக்கணுங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு.
இல்லை, மத்திய அரசு போடுகிற இடி வழக்கில் சிபிஐ வழக்கில் இருக்கார்ல, அப்போ அவர் சாட்சியை கலைக்க மாட்டாரா?
ம்.
முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து அந்த வழக்கு நடத்துவதற்கு ஒத்துழைப்பாரா? ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. அது முடிவு செய்வது யார் என்பது உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் தெரியும்.